2025 FWC ஐந்தாம் தவணையில மூன்றாம் கேள்விக்குரிய விளக்கம் இப்ப நாங்க பார்க்க போறோம். அதுல ஏ பகுதி பயோகெமிஸ்ட்ரி உயிர் மூலக்கூறுகள் பகுதியில இருந்தும், பி பகுதி ஹைட்ரோமீட்டர்ல இருந்தும் வந்திருந்தது. சரி, கவனிங்க. ஏ பகுதி கேள்வி பயோகெமிஸ்ட்ரி செக்ஷன் முதலாக பார்த்துட்டு வரோம். இல்ல கேக்குறாங்க முதலாவது கேள்வியாக, உயிர் மூலக்கூறுகளின் உருவாக்கத்துக்கு பங்களிப்பு செய்யும் கார்பன் அல்லாத 5 மூலகங்களை பெயரிடுக. கார்பன் இல்லாத 5 மூலகங்களை பெயரிடட்டாம். அவ கவனிங்க, நான் என்ன கொடுத்துருக்கேன், கார்போஹைட்ரேட்ல காணப்படக்கூடிய மூலகங்கள் கார்பன், ஐதரசன், ஆக்சிஜன், இது மூணும் கட்டாயம் இருக்கும் ஒரு கார்போஹைட்ரேட்ல. அதே மாதிரி ஒரு புரதத்துல கார்பன் கட்டாயம் இருக்கும், ஐதரசன் இருக்கும், நைதரசன் இருக்கும், ஆக்சிஜன் இருக்கும். கந்தகம் வந்து ஆப்ஷனல் தான். மீதி நாலும் கட்டாயம் இருக்கும். சில புரதங்கள்ல மட்டும் கந்தகம் இருக்கும், சில அமைனோ அமிலங்கள்ல மட்டும் கந்தகம் இருக்கும். அடுத்து லிப்பிட்ல கட்டாயம் கார்பன், ஐதரசன், ஆக்சிஜன் இருக்கும். நியூக்ளிக் அமிலத்துல கார்பன், நைதரசன், ஆக்சிஜன், ஐதரசன், பொசுபரஸ் இதுகள் காணப்படும். சரி, அப்ப இது பாருங்க, ஒரு கார்போஹைட்ரேட் கட்டமைப்பு கீழே காட்டியிருக்கேன். அடுத்ததா உங்களுக்கு ஒரு அமைனோ அமிலத்துல கட்டமைப்பு காட்டியிருக்கேன். அடுத்து ஒரு லிப்பிட் எப்படி உருவாகுது அப்படின்ற கட்டமைப்பு மேல காட்டப்பட்டிருக்கு. அப்ப இதோட மூலகங்கள் தானே கேட்கிறாங்க, அதுவும் கார்பன் இல்லாதது தானே. அப்ப எல்லாத்துலயும் கட்டாயம் ஐதரசன் இருக்கு, அப்ப நீங்க கட்டாயம் ஐதரசன் எழுதியிருக்கணும். அதே மாதிரி எல்லாத்துலயும் ஆக்சிஜன் இருக்கு, அப்ப கட்டாயம் ஆக்சிஜன் எழுதியிருக்கணும். அடுத்து புரதங்கள்ல நைதரசன் கட்டாயம் வரும். ஓகே, புரதங்கள்ல நைதரசன் கட்டாயம் வரும், அப்ப நைதரசன் எழுதி இருக்கணும். ஓகே, இன்னும் ரெண்டு எழுதணும்னா 5 உயிர் மூலக்கூறுகள். அவ கவனிங்க, நாங்க சில புரதங்கள்ல கந்தகமும் இருக்கும் தானே, அதே மாதிரி நியூக்ளிக் அமிலத்துல பொசுபரசும் காணப்படுது, அப்ப பொசுபரசையும் எழுதலாம். இவைதான் கார்பன் அல்லாத 5 மூலகங்கள். ரெண்டாவது கேள்வி, உயிர் மூலக்கூறுகளில் கார்பன் பிரதான மூலகமாக காணப்படுவதற்கு கார்பன்ல காணப்படுற இயல்புகள் ரெண்டு. ஏன் எந்த ஒரு உயிர் மூலக்கூறு எடுத்தாலும் அதுல கார்பன் கட்டாயம் காணப்படுது. கார்பனோட தான் அந்த ஏனைய நான் இங்க எழுதியிருக்கிற 5 மூலகங்கள் அது வந்து பிணைப்பில் ஈடுபடும். அதுக்குரிய காரணம் என்னன்னா, கார்பன் 4ஆம் கூட்ட மூலகம். ஆகவே கார்பன் கார்பன் அணுக்களோடையும் ஏனைய அணுக்களோடையும் பங்கீட்டு வலுப்பிணைப்பை ஈடுபடக்கூடியது. கார்பன் கார்பன் அணுவோடையும் ஏனைய அணுக்களோடையும் பங்கீட்டு வலுப்பிணைப்பில் ஈடுபடக்கூடியது. அதனாலதான் எல்லா உயிர் மூலக்கூறுகளையும் கார்பன் பிரதானமாக காணப்படுது. அது ஒரு காரணம். சரி, அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், கார்பன் நேர்கோட்டு சங்கிலி வடிவில உருவாகிறதோட, இந்த லிப்பிட்ல பாருங்க, நேர்கோட்டு சங்கிலி வடிவம் இருக்குன்னா உருவாகிறதோட இந்த மாதிரி சக்கர கட்டமைப்புகளையும் உருவாக்கக்கூடியது. கார்பன் நேர்கோட்டு வடிவில உருவாகிறதோட, நேர்கோட்டு வடிவில பிணைகிறதோட சக்கர வடிவத்திலையும் பிணைப்பில் ஈடுபடக்கூடிய மாதிரி இருக்கும். அதுதான் கார்பன் வந்து எல்லா உயிர் மூலக்கூறுகள், நிறைய பல்பகுதியங்கள், நிறைய பிளாஸ்டிக், பொலித்தீன், அதே நேரத்துல உயிர் சுவட்டு எரிபொருட்கள், தாவரங்கள், இதுலெல்லாம் கார்பன் அதிக அளவு காணப்பட்டதுக்கு இதுதான் காரணம். அடுத்து கவனிங்க, மூன்றாவது கேள்வி, மூன்றாவது வினா. உயிர் மூலக்கூறுகளில் காணப்படும் சிறப்பான தொழிற்படு கூட்டத்தினை பெயரிட்டு அதன் கட்டமைப்புகளை வரைக சொல்றாங்க. பாருங்க, உயிர் மூலக்கூறுகள்ல இந்த மாதிரி தொழிற்படு கூட்டங்கள் காணப்படும். இந்த இவ்வளவு தொழிற்படு கூட்டங்கள் காணப்படும். அப்ப முதலாவது ஐதராக்சில் கூட்டம். ஐதராக்சில் கூட்டத்துக்கு நீங்க இந்த மாதிரி கட்டமைப்பு வந்தாலும் சரிதான், அல்லது OH இப்படியும் போடலாம். அடுத்து அல்டிகைட் கூட்டம். அல்டிகைட் கூட்டம் அதுக்கு இப்படி போட்டாலும் ஓகே, அல்லது C double bond H இந்த மாதிரி காட்டியிருந்தாலும் சரிதான். அடுத்து கீட்டோன் கூட்டம், C double பண்டோ இரண்டு பக்கம் இரண்டு பிணைப்புகள். அது இன்னொரு முக்கியமான கூட்டம் லிப்பிட்டுகள் எல்லாம் காணப்படுது, கார்போக்சிலிக் கூட்டம். சரியா? அடுத்து அமைன் கூட்டம் புரதங்கள்ல காணப்படுறது அமைன் கூட்டம். நைதரசனோட ரெண்டு ஐதரசன், இந்த ஆர் போடணும்னு அவசியம் இல்லை கட்டாயம். அடுத்த அமைட்டு கூட்டம், சி டபுள் பண்டோ வந்து NH2 வரும், இங்கிட்ட ஒரு ஆர் கூட்டம். அதே ஆறுன்னு சொல்லப்படுறது அது வேண்டிய ஒரு சேர்வையோட போயிட்டு அந்த கூட்டம் பிணைப்பில் ஈடுபடலாம். அடுத்து ஈதர் கூட்டம், ஆக்சிஜனோட இரண்டு பக்கமும் வேற வேற சேர்வை, கார்பன் இல்லாத வேற சேர்வைகள். அடுத்து எசுத்தர் கூட்டம் இதுல காட்டப்பட்டிருக்கு. அப்ப இந்த மாதிரி நிறைய தொழிற்படு கூட்டங்கள் இருக்கு. இதுல OH கூட்டம் புரதங்கள்ல இருக்கும், கட்டாயம் கார்போஹைட்ரேட்ல குறைஞ்சது 2 OH கூட்டமாவது இருக்கும்.
சரியா? லிப்பீட்டை உருவாக்குற கிளிசரால்ல இருக்கு 3 OH கூட்டங்கள். அடுத்து அல்டிகைட் கீட்ரான் கூட்டங்கள், இது கட்டாயம் கார்போஹைட்ரேட்டுகள்ல காணப்படும். நாலாவதா காட்டப்பட்டிருக்க கார்போக்சிலிக் கூட்டம் கட்டாயம் லிப்பீட்ல காணப்படும், புரதத்துல இருக்கும். அமைன் கூட்டம் லிப்பீட்ல தான் வரும். சாரி, அமைன் கூட்டம் புரதத்துல தான் வரும். ஓகே, அப்ப இந்த மாதிரி தொழிற்படு கூட்டங்கள் இதுல 3 தான் கேட்டிருக்காங்க. பெயரிட்டு அதுக்குரிய கட்டமைப்பை வரைய சொல்றாங்க. சரி, அப்ப கவனிங்க, நாலாவது கேள்வி. ஏ பகுதியில நாலாவது கேள்விக்குரிய விளக்கம். லைக் டிசால்வ் லைக் எனும் எண்ணக்கரு உயிர் மூலக்கூறுகளை இனம் காண்பதற்கான சோதனையில் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது என்பதை விளக்கு. இது இயற்கை உற்பத்தி பாடத்துல இருக்கு. லைக் டிசால்வ் லைக் எண்ணக்கரு. அதாவது முனைவுத்தன்மையை வச்சுக்கொண்டு இதை விளங்கப்படுத்துறோம் நாங்க. முனைவுத்தன்மையுடைய சேர்வைகள் முனைவு கரைப்பான்களையும், முனைவற்ற சேர்வைகள் முனைவற்ற கரைப்பான்களையும், மத்திம முனைவு சேர்வைகள் மத்திம முனைவு கரைப்பான்களிலும் கரையக்கூடியது. இதைதான் நாங்க லைக் டிசால்வ் லைக் எண்ணக்கரு அப்படின்னு வரையறுக்கிறோம். ஓகே, அப்ப ஏ பகுதி இந்த மாதிரி உயிர் மூலக்கூறுகள் செக்ஷன்ல வந்துருந்துச்சு. பி பகுதி வந்து பிசிக்ஸ் மிதத்தல் கோட்பாடு நீரமானி அடிப்படையா வச்சு கேட்டிருந்தான். அப்ப அடுத்ததாக நாங்க பி பகுதி கேள்விக்குள்ள போவோம். சரி, கவனிங்க. இப்ப பி பகுதி கேள்வி, திரவம் ஒன்றின் அடர்த்தியை துணிவதற்கு நீரமானிகள் பயன்படுகின்றது. இது மிதப்பு கோட்பாட்டுக்கு அமைய தொழிற்படுகின்றது. நீரமானி மிதத்தல் கோட்பாட்டுக்கு அமைய தொழிற்படும். பொது நீரமானி பொதுவாக 3 பகுதிகளை கொண்டது. அது ஏன் பொது நீரமானின்னு சொல்றதா இருந்தா சில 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 திரவங்கள் அளக்கிறதுக்குன்னு விசேடமாக வடிவமைக்கப்பட்ட நீரமானிகள் இருக்கு. உதாரணத்துக்கு பால்ட அடர்த்தியை துணிகிறதுக்கு லெக்டோமீட்டர், அடுத்து ரப்பர் பால்ட அடர்த்திய துணிகிறதுக்கும் விசேடமாக அமைக்கப்பட்ட ஒரு நீரமானி ஒண்ணு காணப்படுது. ஓகே, கவனிங்க. ஒரு நீரமானில இப்ப கவனிங்க, இங்க நீரமானில படம் ஒண்ணு காட்டியிருக்கேன். இந்த இதை சொல்றது பாரமேற்றப்பட்ட தலைப்பகுதி, பாரமேற்றப்பட்ட தலைப்பு. அடுத்ததாக இருக்கும் அகன்ற குமிழ் பகுதி, ரெண்டாவது அகன்ற குமிழ் பகுதி இருக்கும், இதுல காட்டியிருக்காங்க. அடுத்து ஒடுங்கிய தண்டு பகுதி அப்படின்னு 3 பகுதிகள் காட்டப்பட்டிருக்கும் ஒரு நீரமானி.
சரியா? ஓகே. ஏன் இந்த கீழ்ப்பகுதி பாரமேற்றப்பட்டிருக்கா இருந்தா, நீங்க ஒரு பொருளை ஒரு திரவத்துக்குள்ள இடக்குள்ள, உதாரணத்துக்கு ஒரு பென்சில் இந்த மாதிரி திரவத்துக்குள்ள இட்டீங்கன்னு வைப்போமே, அது நிலைக்குத்தாக மிதக்காதுனா. ஏன் மிதக்காதுன்னா அந்த பொருள்ல ரெண்டு விசை தொழிற்படும். ஒண்ணு புவியீர்ப்பு விசை, நிறை தொழிற்படுற புள்ளி புவியீர்ப்பு மையம்னு சொல்லுவாங்க. இந்த இடம் பொருளோட மையத்துல தானே புவியீர்ப்பு மையம் இப்ப காணப்படுது சீரான பொருளாக இருந்தா. அடுத்து இன்னொரு பகுதி மீயுந்தல் மையம். பாருங்க, கருப்பு கலர்ல குறிக்கிறேன். மீயுந்தல் மையத்துல தான் மேலுதைப்பு விசை தொழிற்படும். மீயுந்தல் மையத்துல இருந்தா மேலுதைப்பு விசை, அதை பின்னு போடுறேன். புவியீர்ப்பு மையத்தை ஏன்னு போடுறேன். அப்ப இப்படி இருந்தா இந்த பொருள் திரவத்துக்குள்ள நிலைக்குத்தாக மிதக்காது. எப்பவும் நிலைக்குத்தாக மிதக்கிறதுக்கு புவியீர்ப்பு மையம் இந்த மீயுந்தல் மையத்தை விட கீழே வரணும். அதாவது ஏ தர புவியீர்ப்பு மையம், அது மீயுந்தல் மையம் பியை விட கீழே வரணும். கீழே வந்தா தான் நிலைக்குத்தா மிதக்கும். சரி, அப்படி புவியீர்ப்பு மையத்தை கீழே கொண்டு வர்றதுக்காகத்தான் ஒரு நீரமானிட அடிப்பகுதி இருக்குதானே, அந்த அடிப்பகுதியில கொஞ்சம் வெயிட்டான பொருட்களை இடுவாங்க. சரியா? அப்ப ஏன் சுமையேற்றப்பட்ட முனை காணப்படுதாக இருந்தா புவியீர்ப்பு மையத்தினை கீழ் நோக்கி அசைத்து நீரமானியை திரவத்தில் நிலைக்குத்தாக மிதக்க செய்யறதுக்காக காணப்படுது. அடுத்து ஏன் அகன்ற குமிழ் பகுதி காணப்படுதா? தான் உங்களுக்கு தெரியும், மேலுதைப்புக்கு சமன்பாடு பி ரோஜி. ஏன்னா பின்றது அமிழ்ந்துள்ள கனவளவு, அமிழ்ந்த கனவளவு அதிகரிக்கத்தான் மேலுதைப்பும் அதிகரிக்கும். மேலுதைப்பு அதிகரிக்கக்குள்ளதான் ஒரு பொருள் திரவத்துல மிதக்கும். அப்ப அதிக மேலுதைப்பு தேவையாக இருந்தா அதிக கனவளவு அமிழ்ந்திருக்கணும். அப்ப அதிக கனவளவு அமிழ்ந்திருக்கணுமா இருந்தா இந்த நீரமானில எங்களுக்கு ஒரு அகன்ற குமிழ் பகுதி அவசியம் ஆகுது. அப்ப ஏன் வைக்கப்பட்டிருக்கின்றதுக்குரிய காரணம், நீரமானி மிதப்பதற்கு தேவையான மேலுதைப்பை வழங்க. அடுத்து ஒடுங்கிய தண்டு பகுதி. இந்த தண்டு பகுதி ரொம்ப ஒடுக்கமா தான் இருக்கும். ஏன்னா ஒடுக்கமா இருந்தா தான் திரவங்கள்ல ஏற்பட்ட அடர்த்தியில ஏற்பட்ட சின்ன வித்தியாசத்தையும் அளக்கலாம். அப்போ ஒடுங்கிய தண்டு பகுதி வைக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் அந்த நீரமானிட உணர்திறனை அதிகரிக்க. நீரமானிட உணர்திறனை அதிகரிக்கத்தான் ஒடுங்கிய தண்டு பகுதி வைக்கப்பட்டிருக்கும். சரி.
ஓகே, கவனிங்க, இது நீரமானி தொடர்பான ஒரு வீடியோ ஒன்று. நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இந்த நீரமானியை நாங்க நீர்ல போடக்குள்ள இந்த மாதிரி நிலைக்குத்தாக மிதக்கும். நீரமானி இந்த மாதிரி நீர்ல இடக்குள்ள நிலைக்குத்தாக மிதக்கும். ஓகே, அதோட அவதானிச்சு கொள்ளுங்க. இந்த நிலைக்குத்தாக மிதக்கிறதோட ஓகே, நீரமானி நீர்ல நிலைக்குத்தா மிதக்குது தானே. இந்த அளவிடைகளை பாருங்க. இந்த அளவிடைகள் இந்த இடத்துல இருக்கு அளவிடை 1.000. அதான் நான் நீர்ல தானே இட்டேன், அதனால இந்த மாதிரி இருக்கு. அடுத்து இங்கே அளவிடை இருக்கு 0.950. அடுத்ததா 0.90, அடுத்து 0.85, அடுத்து 0.8, அடுத்து 0.75, அடுத்து 0.7. அப்ப நீர்ல இட்டீங்கன்னா அந்த நீட இதெல்லாம் உண்மைக்குமே நீரமானில சாரடர்த்தி தான் குறிப்பிடப்பட்டிருக்கும். நீரமானில சாரடர்த்தி தான் குறிச்சிருப்பாங்க. அதே நேரத்துல பாருங்க, இன்னொரு விஷயம் நீங்க அவதானிக்கலாம். இந்த இடைவெளிகள் எல்லாம் சமனாக இல்லை. மேல போக போக இந்த கெப் வந்து பாருங்க கூடிக்கொண்டே போகுது. அப்ப இது வந்து சீரான இடைவெளியில போட்டிருக்க மாட்டாங்க அளவிடை. ஒரே இடைவெளிகள்ல இந்த அளவிடை போடுறது இல்லை. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் நீரமானில காணப்படுது. நீருக்குள்ள இட்டா நீட சாரடர்த்தி ஒண்ணு தானே. அப்ப நீருக்குள்ள இட்டா அந்த ஒண்ணுன்ற வாசிப்பை காட்டும். இதே நீரை விட குறைந்த அடர்த்தியுடைய ஒரு பொருளை இட்டீங்களான்னா இவ்வளவு கமிலம். அப்ப குறைந்த அடர்த்தியுடைய பொருளை போடக்குள்ள அமிழ்ற அளவு அதிகமாகிடும். அடர்த்தி குறைஞ்சா அமிழ்ற அளவு கூடிரும். கூடிய அடர்த்தியுடைய பொருளை போட்டீங்களா உண்மைக்குமே இந்த நீரமானில நீங்க கூடிய அடர்த்தியுடைய பொருளை போட்டீங்களாக இருந்தா அமிழ்ற அளவு குறைஞ்சு இந்த நீரமானி இங்க இருக்கிற இடத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் மேல் நோக்கி வரும். இன்னும் கொஞ்சம் மேல் நோக்கி வரும். சரியா?
ஓகே, கவனிங்க, இந்த நீரமானியை கவனிங்க. இப்ப நான் இன்னொரு முதல் போட்ட நீரமானி இல்ல, இத வேறொரு நீரமானிய நீருக்குள்ள போடு. என்ன நடக்குதுன்னு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா நீரமானி சாயுது, சாஞ்சு அப்படியே போயிட்டு அந்த பக்கெட்ட முனையோட அப்படியே சாஞ்சு இருக்கு தானே. அப்ப இப்ப நான் காட்டினது உங்களுக்கு நான் முதல் போட்ட நீரமானியை இப்ப காட்டல, இதுக்கு இப்ப காட்டினது என்ன பாருங்க, திரும்ப இருக்கா. கவனிங்க, அது போயிட்டு அப்படியே சாயுது, சாஞ்சு அப்படியே பக்கெட்ட ஓரத்தோட சாய்ப்பட்டு நிக்குது. அப்ப இது உண்மைக்குமே இந்த நீரமானி கவிழுது, இந்த நீரமானி கவிழுது. ஏன் உண்மைக்குமே இந்த நீரமானி கவிழுதா இருந்தா இந்த நீரமானியால நீர்ல மிதக்க முடியல. நான் முதல் ஸ்டார்ட்ல சொன்னேனே, புவியீர்ப்பு மையம் மீயுந்தல் மையத்துக்கு கீழே வரல. அது இந்த நீரமானி அமைச்சதில் உள்ள சின்ன ஒரு குறைபாடு தான் அது. ஓகே, அப்ப இந்த மாதிரியான விடயங்கள் நீரமானில காணப்படுது. இந்த மாதிரியான விடயங்கள் நீரமானில காணப்படுது. இப்ப கவனிங்க, இந்த படத்துல ஒரு நீரமானியில் உள்ள அளவிடை காட்டியிருக்கேன். இந்த ஒரு நீரமானியில் உள்ள அளவிடை காட்டியிருக்கேன். அப்ப நீரமானில அளவிடைகள் மேல போக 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 பாருங்க, மேல போக போக குறைஞ்சு கொண்டே போகுது. மேல போக போக குறைஞ்சு கொண்டே போகுது. அடுத்து பாருங்க, இந்த கெப்பும் இந்த கெப்பும் ஈக்குவலா இல்ல, சரியா? அந்த கெப்பல் இடைவெளிகள் வந்து சம இடைவெளியில இல்லையே. அப்ப அது தொடர்பாக தான் கேட்டிருக்காங்க பாருங்க. ரெண்டாவது கேள்வி, வாசிப்புகள் கீழிருந்து மேல் நோக்கி செல்லும் போது சீரற்று குறைவடைந்து செல்வதை அவதானிக்கலாம். இதற்கான காரணம் பாருங்க, கீழ இருந்து மேல போகல குறைவடையுது, ஆனா ஒரே கெப்ல குறைவடையிலே சீரற்று குறைவடையுது. அதுக்குரிய காரணம் என்னன்னா, நீரமானில நான் முதல் சொன்னேன், அடர்த்தி குறைஞ்சா அமிழ்ற ஆழம் அதிகம். அடர்த்தி குறைஞ்சா அமிழ்ற ஆழம் அதிகம். அப்ப நீரமானிட அமிழ்ந்துள்ள பகுதியோட சாரி அந்த திரவத்தில அடர்த்தியோட நீரமானிட அமிழ்ந்துள்ள பகுதியிட அளவு, திரவத்தில அடர்த்தி கூடனா அமிழ்ந்துள்ள பகுதியில அளவு குறையும். அப்ப இதை நாங்க சொல்றது நேர்மாறு விகித சமனாக அதிகரிக்கும். அமிழ்ந்துள்ள பகுதியில ஆழம் என்ன செய்யுமாக இருந்தா அடர்த்தியோட நேர்மாறு விகித சமனாக அதிகரிக்கும். அதான் இதற்கான காரணம். ரெண்டாவது கேள்விக்குரிய பதில். சரி, அடுத்து கவனிங்க மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வியை பார்த்துக் கொள்ளுங்க. நான் இங்கிட்ட ஒரு நீரமானி ஒண்ணு வரைஞ்சு கொள்றேன்.
இத சொல்றாங்க, இந்த நீரமானிட திணிவு எம்மாம். உதாரணத்துக்கு இந்த நீரமானி இந்த அளவுக்கு அமிழ்ந்து இருக்கணும். இப்பவுமே திணிவு எம்னு சொல்றாங்க. திணிவு எம்னா நிறை நீங்க போடுவீங்க. திணிவு எம்னா நிறை போட்டுக் கொள்ளுவீங்க. எம்ஜி ஏன்னா கீழ்ப்பகுதி பாரமேற்றுக்கப்பட்டிருக்கனால புவியீர்ப்பு மையம் கீழே தான் இருக்கும். புவியீர்ப்பு மையம் தொழிற்பற்ற புள்ளி தானே, சாரி நிறை தொழிற்பற்ற புவி தானே புவியீர்ப்பு மையம். அடுத்து கவனிங்க, வேற என்ன தரவு சொல்லியிருக்காங்கன்னா தலைப்பகுதியின் கனவளவு, இந்த பகுதியில கனவளவு வியா. அடுத்து அமிழ்ந்து காணப்படும் பகுதியின் உயரம். இந்த இங்க என்ன அமிழ்ந்து காணப்படுது? ஓகே, தண்டு பகுதியில அமிழ்ந்து காணப்படுற பகுதியில உயரம் H, அந்த தண்டு பகுதியில பரப்பளவு A. அப்படியா இருந்தா திரவத்தில அடர்த்தி டிக்கான கோவை ஒன்றை மேற்படி உருவுக்கமைய பெறுக. பாருங்க, நீரமானி மிதக்கக்குள்ள இதுல ரெண்டு விசை இருக்கும். ஒண்ணு நிறை, இன்னொன்னு மேலுதை. அப்ப மிதக்கக்குள்ள நிறையும் மேலுதைப்பும் ஒன்றுக்கொன்று சமன். நிறையும் மேலுதைப்பும் ஒன்றுக்கொன்று சமன். அப்ப நான் போட்டுக்கொள்றேன் எம்ஜி சமன். எம்ஜி தானே நிறை. மேலுதைப்புக்கு சமன்பாடு we Roji. வீணா அமிழ்ந்துள்ள கனவளவு. வீணா அமிழ்ந்துள்ள கனவளவு. பாருங்க, இந்த நீரமானில இந்த இவ்வளவு கனவளவும் அமிழ்ந்திருக்கு தானே. அதுல கீழுள்ள குமிழ் பகுதியில கனவளவு வி. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப குமிழ் பகுதி மட்டும் அமிழல, இந்த தண்டு பகுதியிலையும் ஒரு பகுதி அமிழ்ந்திருக்கு தானே. அப்ப அந்த கனவளவையும் போடணும். அந்த கனவளவு ஏ தர ஹெச், ஏ தர ஹெச். திரவத்தின் அடர்த்தி டி தர ஜி. ஜியும் ஜியும் வெட்டுப்பட அடர்த்தி டிக்கான கோவை M over V plus AH, M over V plus AH. சரி, அடுத்து நாலாவது கேள்வி பாருங்க. நீரமானி ஒன்று திரவத்தினுள் சாய்வாக வைக்கப்படின் அது மீண்டும் நிலைக்குத்தாக வருவதற்கு காரணம் என்ன? நீங்க நீரமானி ஒரு திரவத்துக்குள்ள இந்த மாதிரி சாய்ச்சி வச்சாலும் அந்த நீரமானி என்ன செய்யுமாக இருந்தா திரும்ப நிலைக்குத்தாக வந்துடும். இந்த முதலாவது படத்துல இருக்க மாதிரி நிலைக்குத்தாக வந்துடும். அப்ப அதுக்கு என்ன காரணம் கேட்கிறாங்க. அதுக்குரிய காரணம் முதல் சொன்னதுதான், புவியீர்ப்பு மையத்திலும் மீயுந்தல் மையம் மேல் நோக்கி காணப்படும். அது மாறி எழுதலாம், மீயுந்தல் மையத்தை விட புவியீர்ப்பு மையம் கீழ் நோக்கி காணப்படுதல். ஓகே, அப்படின்னா கட்டாயமா நிலைக்குத்தாவே தான் மிதக்கும். சரி, கடைசி கேள்வி பாருங்க, கல்குலேஷன் பார்ட் ஒன்று கடைசி கேள்வி.
ஓகே, பாருங்க, கடைசி கேள்வியில சொல்றாங்க, தூய பாலின் அடர்த்தி 1.3, 1.03. பால் அடர்த்தி 1.03. ஒரு குறிப்பிட்ட பாலின் சாரடர்த்தி வேறொரு பால், தூய பால் இல்லாம வேறொரு பால்ட சாரடர்த்தி 1.02. ஓகே, குறிப்பிட்ட பாலின் சாரடர்த்தி 1.02 எனில் குறிப்பிட்ட பாலின் 1 லிட்டர் கலக்கப்பட்ட நீரின் அளவை, குறிப்பிட்ட பாலின் 1 லிட்டர் கலக்கப்பட்ட நீரின் அளவை லிட்டரில் காண்க. பாருங்க, பால்ட சாரடர்த்தி 1.03. இன்னொரு குறிப்பிட்ட பாலுக்கு நாங்க சாரடர்த்தி அளக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட பாலுக்கு சாரடர்த்தி அளக்கிறோம் 1.02 குறைஞ்சிருச்சு. காரணம் என்னன்னா இதுக்கு நீர் சேர்த்தது, நீர் சேர்த்தனாலதான் இது சாரடர்த்தி 1.02க்கு குறையுது. அப்ப அந்த பால்ல 1 லிட்டரில் கலக்கப்பட்ட நீரின் அளவை லிட்டரில் காண்க. கவனிங்க. ஓகே, இதுல எவ்வளவு நீர் கலந்திருக்காங்க அப்படின்றதான கேள்வி. அதுக்குள்ள எவ்வளவு நீர் கலந்திருக்காங்க. இப்ப நான் இதுல கனவளவை V1ன்னு போட்டுக்கொள்றேன். சேர்க்கப்பட்ட நீர கனவளவை V2ன்னு போடுறேன். அப்ப இது ரெண்டும் சேர்ந்தா பால்ட இப்ப கனவளவு வி வந்துருந்தானே. அப்ப நான் விக்குரிய சமன்பாடு போட்டுக்கொள்றேன், V1 plus V. சரியா? இந்த குறிப்பிட்ட பால்ட கனவளவு வின்றது தூய பாலின் கனவளவு சக நீரின் கனவளவு. சரி, இப்ப அடுத்து கவனிங்க, இந்த பால்ட தூய பாலின் அடர்த்தி நான் M1 எடுக்கிற, நீட அடர்த்தி M2ன்னு எடுக்கிற, இந்த குறிப்பிட்ட சாரி அடர்த்தியில திணிவு, இந்த குறிப்பிட்ட பால்ட திணிவு எம்னு எடுக்கிறேன். ஓகே, அப்ப எம்முக்குரிய சமன்பாடு M1 plus M2ன்னு வரும். எம்முக்குரிய சமன்பாடு M1 plus M2. எம்ன்றது அந்த குறிப்பிட்ட பால்ட திணிவேனா கவனிங்க, அந்த குறிப்பிட்ட பால்ட திணிவை நீங்க போடலாம். திணிவுக்குரிய சமன்பாடு அடர்த்தி தர அந்த குறிப்பிட்ட பால்ட கனவளவுனா, அந்த குறிப்பிட்ட பால்ட கனவளவு உங்களுக்கு சொல்லிட்டாங்க எவ்வளவுன்னு சொல்லி 1 லிட்டர்னு சொல்லியிருந்தாங்க. M1ன்றது தூய பால்ட திணிவு. அப்ப தூய பால்ட திணிவை நான் போட்டுக்கொள்றேன். தூய பால்ட திணிவை தூய பால்ட சாரடத்தி 1.03 தர தூய பால்ட கனவுல பாருங்க. தூய பால்ட கனவு இந்த குறிப்பிட்ட பால்ட கனவுல 1 லிட்டர்னு சொல்லிட்டாங்க. அப்ப விக்கு பதிலா 1, இந்த விக்கு பதிலா 1. அப்ப நான் தூய பால்ட கனவுல V1 தானே எடுத்தேன். ஓகே, அதை நான் இப்ப நீங்க போடலாம். இதை இந்த V1 போடலாம். 1 மைனஸ் V2ன்னு போடலாம். 1 மைனஸ் V2 plus M2க்கு பதிலா M2ன்றது நீண்ட திணிவு தானே. அப்ப நீண்ட சாரடத்தி 1 தர, நீண்ட சாரடத்தி 1 தர சேர்த்த நீண்ட கனவளவு V2. அடுத்து ஈல பாருங்க, ஈல வரப்போகுது. இது வந்து அந்த குறிப்பிட்ட பால்ட சாரடத்தின்னு போட்டுக்கொண்டேன். குறிப்பிட்ட பால்ட சாரடத்தி 1.02. அப்ப இதை சுருக்கி நீங்க V2 கண்டிருக்கணும். இதை சுருக்கி V2 காணணும். அப்ப இதை சுருக்கி நீங்க V2 கண்டா 1.02 சமன் 1.03 மைனஸ் 1.03 V2 plus V2. Okay, அப்ப இது இங்கிட்டு வந்து கழிப்பட்டா அது அங்கிட்டு வந்து கழிப்படுமாக இருந்தா மைனஸ் 0.01 சமன் மைனஸ் 0.03 V2. ஆகவே V2 சமன் 1/3 லிட்டர். அப்ப சேர்க்கப்பட்ட நீண்ட கனவளவு 1/3 லிட்டர். சரியா? ஓகே, அப்ப இதுதான் மூன்றாவது கேள்விக்குரிய விளக்கம். ஏனைய கேள்விகளுக்குரிய விளக்கங்களும் வெகு விரைவில் யூடியூப்ல அப்லோட் பண்ணப்படும்.